ஆக்டர் அண்ட் டைரக்டரான பாரதி ராஜாவோட மகனான manoj bharathiraja கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி மாரடைப்பு காரணமாக இறந்து போயிட்டாரு. இந்த விஷயம் ஒட்டுமொத்த திரையுலகத்தையும் அதிர்ச்சியில் ஆழ்த்தியிருக்கு அப்படின்னே சொல்லலாம். பாரதி ராஜாவோட மகனான manoj bharathiraja தாஜ்மஹால் படத்தின் மூலியமா தான் தமிழ் சினிமாவுக்கு அறிமுகமாயிருந்தாரு. அந்த படத்தை தொடர்ந்து நிறைய படங்கள்ல நடிச்சிட்டு வந்தாரு. ஆனா எந்த படமும் எதிர்பார்த்த அளவுக்கு அவருக்கு வெற்றியை கொடுக்கல. அதனால டைரக்ஷன் சம்பந்தப்பட்ட படிப்பை வெளிநாடுகளில் போய் படிச்சுட்டு வந்து அவரே ஒரு படத்தை டைரக்ட் பண்ணியிருந்தாரு. அதுக்கப்புறமா சாதுரியன் அப்படின்ற படத்துல அவங்க நடிச்சிட்டு இருக்கும்போது கூட நடிச்ச நந்தனாவிய பேரண்ட்ஸோட சம்மதத்தோட லவ் பண்ணி மேரேஜ் பண்ணிக்கிட்டாரு. இவங்களுக்கு மதிவத்தினி மற்றும் ஆர்த்திகா அப்படின்னு ரெண்டு மகள்கள் இருக்காங்க. ரீசெண்டாக தான் இவங்க ஃபேமிலி பிக்சர் கூட சோசியல் மீடியால வைரல் ஆயிட்டு இருந்துச்சு. அது மட்டும் இல்லாம ஆக்டர் simbu கூட சேர்ந்து maanaadu படத்துல ஒரு சூப்பரான கேரக்டர்லையும் நடிச்சிருப்பாரு. மேலும் கடைசியா ஆக்டர் கார்த்திக் நடிப்புல வெளிவந்த விருமன் படத்துலையுமே ஒரு முக்கியமான கேரக்டர்ல நடிச்சிருப்பாரு. இந்த நிலையில கொஞ்ச நாளைக்கு முன்னாடி அவருக்கு ஹார்ட்ல பிரச்சனை ஏற்படவே அதுக்கான சர்ஜரியை பண்ணியிருந்தாங்க. மேலும் ஹார்ட் ஆப்ரேஷனுக்கு அப்புறமா அவர் வீட்டில் ரெஸ்ட் எடுத்துட்டு வந்தாரு. இந்த நிலையில இன்னைக்கு ஈவினிங் 6 மணி அளவில் அவருக்கு உடல்நிலை ரொம்ப மோசமாகி திடீர்னு மாரடைப்பு ஏற்பட்டதால இன்னைக்கு அவரோட வீட்டிலேயே அவர் இறந்து போயிட்டாரு. இந்த விஷயம் ஒட்டுமொத்த திரையுலகத்தையும் அதிர்ச்சியில ஆழ்த்தியிருக்கு அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா மனோஜ் பாரதி ராஜாவுக்கு இப்போ 48 வயசாகிற நிலையில இவ்வளவு சீக்கிரமா இப்படி நடந்திருக்க கூடாது அப்படின்னு சொல்லிட்டு பலருமே அவங்களோட ஆழ்ந்த இரங்கலையும் அவங்களோட ஆதங்கத்தையும் தெரிவிச்சுட்டு வராங்க.
எமோஷனலா
லெஜண்ட் bharathiraja சார் வந்து நம்ம எங்கள் படக்குழு அனைவரையும் பாராட்டினது மிகப்பெரிய சந்தோஷம் கொடுத்தது.
நான் அவங்க அந்த ஸ்பாட்ல இது பண்ணும்போது I cried. அந்த ஃபுட்பால் அவர்
ஒவ்வொரு லைன் வந்து எனக்கு வந்து தமிழ் சினிமாவை நம்ம வந்து ஒரு இடத்துக்கு வரணும், எந்த மாதிரியான இடத்துக்கு வரணும் அப்படின்னு யோசிக்கும் போது எனக்கு ஃபர்ஸ்ட் தோணுது bharathiraja சார் மாதிரி ஒரு மிகப்பெரிய
நல்ல கேரக்டர், சிம்பிள், பியூட்டிஃபுல். You are the key hero மாதிரி. இந்த கதைக்கே நீ ஹீரோ.
Subject hero sir, subject hero.
லெஜெண்டாக ஒரு லெஜெண்டாக நம்மளுடைய எண்ட் ஆஃப் the life இருக்கும்னு ஆசைப்படுவேன். ஸோ.